சார், senthilbalaji அவர்கள் வந்துட்டு திடீர்னு டெல்லிக்கு போயிட்டு வந்தார் சார். இரவோடு இரவாக டெல்லிக்கு போயிட்டு அடுத்த நாளே வந்து சட்டமன்றத்துல கலந்துக்கிட்டாரு சார். இது வந்துட்டு பல விதமா பேசப்பட்டு வருகிறது. சமாதானத்துக்காக போயிருப்பாரா இல்ல சரண்டருக்காக போயிருப்பாரா?
அது சரி.
உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, திராவிடர்கள்லாம் அமித்ஷா போய் பார்த்துட்டு வந்துட்டாருப்பாங்க. அங்கே போய் அமித்ஷாலாம் உள்ளே விட மாட்டார், அது வேற விஷயம். அமலாக்கத்துறையில் உள்ள நோட்டீஸில் வந்து உள்ள ஹெட் ஆஃபீஸில் போய் அவங்களுடைய சேர்மன் அந்த லெவலில் உள்ள டாப் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்கல்ல, அதை பற்றி ஏதாவது குழு கிடைக்குமான்னு போயிருப்பார். அவ்வளோதானே. போய் என்ன ஏதுன்னு கேட்டு வந்திருப்பார். சும்மா வந்து டெல்லி ஏர்போர்ட்டில் இறங்கிட்டுக்கிட்டு உடைந்துட்டாலே இங்கே இருக்கவங்களுக்கு ஒரு ஏப்பா டெல்லியில் போய் எல்லாத்தையும் பட்டு வந்துட்டாருன்னு நினச்சிக்கிடுவாங்க, அவ்வளோதான். வேறு இவரெல்லாம் செந்தில்பாலாஜி ஒரு அப்பளுக்கிட்டவரும் கிடையாது. அதை சின்ன பையனும் சின்ன பசங்க முத கொண்டு நம்பவும் மாட்டாங்க. எங்கள் லஞ்சம் ஊழல் இது அவ்வளோதுக்குமே பேர் போனது திராவிடங்கிறது ஊரறிஞ்ச உண்மை இல்லையா? இவங்களுக்கெல்லாம் ஒரு கோச் ஒருத்தர் இருந்தார் முன்னால், கருணாநிதினு. அவர் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டார். சர்க்காரியா கமிஷன் அன்னைக்கு இரும்பு பெண்மணின்னு சொல்லக்கூடிய இந்திரா காந்தி வச்சப்போவே அசால்ட்டாக வெளியே வந்தவர் இல்லையா? அதுக்கு முன்னால் இந்த காங்கிரஸ் இது மூலம் தேசிய கட்சி தானே இருந்துச்சு. ஏன் காமராஜர் மேலே ஒரு கமிஷன் வைக்க வேண்டியதானே இல்லையா? அது வச்சிருக்காரு இது வச்சிருக்காருன்னாங்க. இல்லை, செந்தில் பாலாஜியை பற்றி ஏற்கனவே முதலமைச்சரே நிறைய குழு கொடுத்து வச்சிருக்காரு, சரிங்களா? இப்போ வந்து டாஸ்மாக்கில் ஊழல் பண்ணுறதுங்கிறது வந்து சாதாரண குடிகாரனுக்கே தெரியும். இதுக்கு ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு அல்லது ஒரு பெரிய IFS படித்தவர் வந்துலாம் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. ஊழல் நடக்கிற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும், குடிகாரனுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்னாலும் யாராவது வந்து இதை கேட்ட மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இடத்துல அட்லீஸ்ட் இடின்னுட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு ரைடு அடிச்சிருக்குங்கிறது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தானே.
இப்போ தமிழகத்துல இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையில 10 ரூபாய் 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்றது அனைவருக்குமே தெரிஞ்சுதான் சார். கடந்த சில வருடங்களாகவே வந்துட்டு இந்த செய்தி வந்துட்டு வெளியில வந்துட்டு இருக்கு. ஆனாலும் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய காவல்துறையினரும் சரி, இல்ல லஞ்ச ஒழிப்புத்துறையினரும் சரி, இதை கண்டுகொள்ளாம இருக்கிறாங்க. இடி வந்து தான் இதை வந்துட்டு சோதனை செய்யணுமா சார்?
இல்லை, 10 ரூபா ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. 10 ரூபாயெல்லாம் இப்போ நீங்கள் விவோ ஆஃபீஸ் கூட டெய்லி பண்ணால் 100 ரூபா தான் கொடுப்பீங்க. அது கூட ஒரு விஷயமா இப்போ எவன் வந்து இடி வந்து பிடிச்சது அது விஷயம் கிடையாது. இவங்க வித்தவுட் பில்லில் மெட்டீரியல் அனுப்புறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து உங்களுக்கு சரக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, பில்லு இல்லாமையே நிறைய டாஸ்மாக்கு சப்ளை ஆகி அது விற்கப்படுது அப்படிங்கிறது தான் இப்போ அதில் தான் கோடி கணக்கில் மாட்டுது. இப்போ மொலாசஸ் வாங்கி அதில் வந்து தான் இவங்க வந்து ஸ்பிரிட்டு தயாரித்து அதிலிருந்து தான் இவங்க கோட்டுறது எல்லாம் பண்ணுறாங்க. ஆர்எஸ்ன்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு லிட்டர் வந்து 34 ரூபா தான் கவர்மெண்ட் அத்தாரைஸ்டு ரேட்டு. அது வந்து சர்க்கரை ஆலைகள்லேருந்து மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா வினிகர் பிளான்ட்டுக்கும் அதான் ரா மெட்டீரியல். அங்கே வாங்குறதுனால எனக்கு இது தெரியும். அது வந்து 100% வாட்ஸில் உள்ளதே 34 ரூபாங்கும்போது 42 வாட்ஸை மாற்றணும்னா 2 லிட்டருக்கு மேலே தண்ணி சேர்க்கணும். அதுக்கப்புறம் இந்த ஃப்ளேவர் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு குவார்ட்டருடைய அந்த சரக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 9 ரூபா 10 ரூபா தான் வரும். பாட்லிங் அதெல்லாம் பண்ணி வரும்போது 30 32 ரூபா வச்சுக்கிங்களேன். இப்போது தமிழக அரசுடைய துறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு தான் இருக்குது. அப்போ இது சத்து டானிக்கா? சத்து டானிக்குன்னா இவங்க சப்சிடைஸ்டு ரேட்லலாம் கொடுத்துருக்கணும் இல்லையா? ஆனால் இதில் கலால் வரி அது இதுன்னு போட்டு கொண்டு போனாங்க. அது ஒரு பக்கம் அரசுக்கு லாபம் வருது, நம்மெல்லாம் குடித்தா தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கெலாம் சம்பளம் கொடுக்க முடியுதுன்னுட்டு ஒரு பெரிய ட்ரெண்டு காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே லாஸ் கட்டுறதுனால தானே வருது. இப்போ என்னடா இது நல்லா தானே போயிட்டு இருந்தது, எங்கே திடீர்னு லாஸ் ஆகுதுங்கிறது பொதுமக்களுக்கே தெரியும். ஐயோ, உங்கள் பிளாக்கில் சரக்கு ஓட்டுறது தான் பிரச்சனையே. இப்போ நீங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் வந்து ஒரு 20 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்கன்னு சொன்னாங்க.
அதுக்கு விழுந்தடிச்சு முதலமைச்சர் முதற்கொண்டு எல்லாரும் ஓடினாங்க. என்னடான்னா அந்த பிளாக்கில் ஓட்டுறதுல ஏதோ குடிச்சு இருந்தே ஒன்று மிக்சிங் ஆகி செத்து போறான்னா, அல்ல கடைக்காரனே இது பிளாக்கில் வர்றதுக்கு இது அவனுக்கு தெரியும். கடைக்காரன் யார்? அரசு ஊழியர் தானே இல்லையா? இப்போ இதில் அரசு ஊழியர்கள் அவ்வளோ பேருமே உடந்தையாச்சே. ஐஏஎஸ் ஆஃபீஸர் 5 பேர் இருக்கான், அதுக்கு கீழே உள்ள எத்தனையோ ஆஃபீஸர்ஸ் இருக்கான், சூப்பரண்டும் இருக்கான், எல்லா அது சூப்பர்வைசர் எத்தனையோ இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் தெரியாதா வித்தவுட்டில் வருதுங்கிறது? சரி, நம்மளும் ஒரு கொஞ்சம் மிக்சிங் போட்டு அனுப்பிச்சி விடுவோம்டான்னு சொல்லிட்டு விட்டுருந்தான்னு வச்சுங்க, அந்த பாரில் வேலை பார்க்குறவன், அந்த டாஸ்மாக்கில் வேலை பார்க்குறவன், அப்படி விட்டு ஒரு 20 பேர் செத்து போனான்னு வச்சுங்களேன், கடைசியில் பாட்டில் எதுன்னு போய் டெஸ்டிங் போயிருச்சுன்னா மாட்டிக்கணும் தான் ஓடி போய் எல்லாருக்கும் 10 லட்சம் கொடுத்தது. அதில் கண்ணுக்குட்டிக்கு 5 லட்சம் கொடுத்தாங்க. அவனும் போய் வித்தவனும் போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டான். அவ்வளோதான் இவங்களுடைய அறிவு. ஏங்க, சாராய விற்று பிழைக்கிற அளவுக்கு நம்ம மாநிலம் ரொம்ப முன்னேறி இருக்குன்னா பாருங்களேன், இதுதான் முன்னேற்றமா? திராவிட முன்னேற்றமா இல்லையா? அதில் வந்து வித்தவுட் பில்லில் ஓட்டினா தான் மெயினான விஷயமே. இது மக்கள் வந்து ஏற்கனவே குடிக்க அடிமையாக்கியாச்சு இல்லையா? இப்போ அதுக்கு டார்கெட் வேறு வச்சு வைக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இன்னும் நல்லா குடிக்கிறான்னு அர்த்தம். குடிக்கிறதுனால என்ன ஆகுது? மக்களுடைய வேலை பார்க்கும் திறன் எல்லாமே கெட்டு போகுது இல்லையா? இது ஒரு வித மனநோயை உண்டாக்கி விட்டுறதில்ல. தமிழர்கள் தமிழர்கள்னு சொல்கிறாங்க, கெட்டுப்போன மட்டும் தமிழர்கள்ன்றது உயர்ந்த நான் இது திராவிட மாடலுங்கிறது அவ்வளோதான். இவங்களுடைய இது ஊழல் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இல்லை. ஏற்கனவே ஊழலுக்கு பேர் பண்ணவர் இவரை கைது பண்ணணும்னு சொல்லி ஸ்டாலினே போராட்டம் பண்ணவர் தானே, பேசுகிறவர் தானே மேடைகள்லாம். ஸோ இப்போ அதே ஸ்டாலின் அதே செந்தில் பாலாஜிக்கு போய் வக்காலத்து வாங்கிக்கிட்டு ஓடி 365 நாளாக எவ்வளோ 480 நாள் இவ்வளோ ஜெயிலில் இருந்தார் நினைக்கிறேன். அப்போது வந்து அவரை வந்து இயங்காத அமைச்சராக உள்ளே வச்சிருந்து மறுபடியும் வெளியேட்டு வந்து அதே டிபார்ட்மெண்ட்டை கொடுக்காங்கன்னா நல்ல ஏஜென்ட், கலெக்ஷன் ஏஜென்ட். இவர் ஒன்றும் முதலாளிலாம் கிடையாது. அங்கேருந்து நல்லா கலெக்ஷன் பண்ணி எங்கெங்கே வாங்கணுமோ அதெல்லாம் கொண்டு போய் இப்போ கொடுத்துட்டு போகிற ஒரு கூடிய நல்ல ஏஜென்ட். அதனால தான் இவரை விட மாட்டாங்க. எந்த கட்சி இருந்தாலும், அந்த திராவிட கட்சிகளில் எந்த கட்சி இருந்தாலும் செந்தில் பாலாஜியை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஜெகத்ரட்சகன் அவங்கெல்லாம் வந்து ஓனர்ஸ். அவங்க இதில் ரைடு அடித்து இப்போது 1000 கோடி இன்றைக்கி ஃபைன் போட்டிங்கனாலும் அவர் உடனே கட்டிட்டு போயிடுவார். அவருக்குன்னு கௌரவம் இருக்கும். இவருக்கு கௌரவமும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் இப்போ அசோக்குமார் அவர் தம்பி எங்கே இருக்காரு, இருக்காரா உயிரோடு இருக்காரா இல்லையான்னு நமக்கே இப்போ பெரிய டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா என்னென்ன விஷயத்துக்கு யார் யாரையோ கொன்னாங்கன்னெலாம் நம்ம பேப்பர்லேயும் மீடியாவிலையும் பார்க்குறோம்ல. ஸோ அசோக்குமாரே என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியலை. ஆனால் திராவிடர்கள் என்ன சொல்றாங்கன்னா இடி கையில் இருக்காருங்க. இடி கையில் எப்படி இருக்க முடியும்? இருந்தால் வெளியே விட்டுற மாட்டாங்களா இல்லையா? இது ஒரு இப்போ கெஜ்ரிவாலுக்கு நடந்த மாதிரி உள்ள ஸ்கேமு, பெரிய ஸ்கேம் தான். இப்போ கோர்ட்டுக்கு ஓடிருக்காங்க. இப்போ கோர்ட்டுக்கு ஓடி இவங்ககிட்ட அப்படி ஒரு திறமையான வக்கீல் உள்ள ஒரு பேர் கிடையாதுங்க. எங்கே போனால் அவ்வளோ தூரத்துக்கு யாரும் அவ்வளோ தூரத்துக்கு வாதாடிக்க கூட தெரியாது. என்ன கும்பலாக போவானுங்க. அந்த நீதிபதியை மிரட்டாத குறைய அவ்வளோ பேரும் போவாங்க. அங்கே சந்துரு மாதிரியோ அல்லது இந்த பரந்தாமன் மாதிரியோ ஒரு ஜட்ஜி உட்காந்துருந்து இதுக்கு ஸ்டே கொடுத்துருவாரு. அப்புறம் ஸ்டேயை உடைக்கிறதுக்கு அமலாக்கத்துறை வந்து சுப்ரீம் கோர்ட்டு போவாங்க. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக செத்மலானியா யாரெல்லாம் இறந்து போனார். பெரிய பெரிய அங்கே உள்ள லாயர்ஸ் இருக்காங்களா, ஒரு நாளைக்கே 30 லட்சம் 40 லட்சம் உள்ள இதை வச்சு என்ன டாஸ்மாக் ஊழியர்களை விசாரிக்கக்கூடாதான், டாஸ்மாக் அதிகாரிகளை விசாரிக்கக்கூடாதான். செந்தில்பாலாஜி என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, அது வேற விஷயம். ஏன்னா அவங்க தானே மெயின் டீலர்ஸ் இது பண்ணது டிரான்சாக்ஷன் பண்ணதில் வந்து ஆஃபீஸர்ஸ் தானே இருப்பான் இல்லையா? செந்தில்பாலாஜி உட்காந்து குவார்டர் வித்தாரு. அதனால வந்து இப்போ அவங்கள அதிகாரிகளை காப்பாற்ற, இப்போ மணல் கொள்ளை வந்துச்சு, அந்த ட்ரோன் வச்சு எடுத்து அதில் துரைமுருகன் விஷயத்தில் மாட்டாங்கல்ல, அப்போவுமே ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை விசாரிக்கக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாதாடினாங்க தானே. அப்போ எதுக்கு நீ அதிகாரியை போய் காப்பாற்றணும்னு நீ நினைக்கிற? ஊழல் வெளியே வந்துடக்கூடாதுன்னு தானே இல்லையா? இனி இதில் வந்து தடை வாங்கிட்டாங்கன்னா இது நீதிமன்றத்தில் இருக்குது, யாரும் வாதாடக்கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரி ரைட்டு, இதெல்லாம் சரிதான், ஊழல் நடந்தது உண்மைதான், இடி வந்து ரெய்டு அடிச்சிருச்சு. இதை பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய விஷயம் என்னது? யார் கொண்டு போகணும்? எதிர்கட்சி தானே கொண்டு போகணும். அப்போ எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி என்ன பண்ணுறாரா, இப்போ மக்களை திசை திருப்பதற்காக சபாநாயகர் மேலே வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம்னுட்டு ஒரு இது சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா அந்த நெல்லையில் ஒரு ரிட்டையர்டு எஸ்ஐயை கொண்டுட்டாரு. இதை வச்சு சட்டசபையில் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒழிய, இடி வந்ததே 1000 கோடின்னு சொல்கிறாங்களா, அது என்ன ஆச்சுடான்னு சொல்லி சட்டசபையில் பேசுறாரான்னு பேச மாட்டார். ஏன்னா அவர் கூட்டாளிகள் ஆச்சா. அவர் 4 வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது மோடி போட்டு பிச்சையினால தானே இருந்தார். இப்போ வந்து இவங்க எதிர்கட்சியாக இருந்தது ஸ்டாலின். ஸ்டாலின் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 போராட்டத்துக்கு மேலே இருக்கும். 3000லேருந்து 4000 போராட்டம் இருக்கும். திமுக மட்டும்னு சொல்ல முடியாது, அவருடைய உப கட்சிகள்லாம் இருக்குல்ல, உப கட்சிகள், உப இயக்கங்கள், இது மூலம் போராட்டம் போராட்டம்னு நிம்மதியாக வாழ விடலல்ல. இப்போ இவர் இப்போ 4 வருஷமாக எதிர்கட்சியாக தானே இருக்காரு எடப்பாடி. எடப்பாடி எந்த விஷயத்தில் போராடினாருன்னு பாருங்க, ஒரு சொல்லவே முடியாது. ஒன்றோ ரெண்டோ இருக்கும், சொற்பமாக இருக்கும். ஏன்னா எடப்பாடி மேலே இவ்வளவு கம்ப்ளைண்ட் கொண்டு கொடுத்தாரு ஆளுநர்கிட்ட, அவங்க எஃப்ஐஆர் விழுந்தா தானங்க நீங்கள் இடி வரும். இப்போ எஃப்ஐஆரே போடலையே. அப்போ இனிமேல் என்னவோ, சப்போஸ் அதிமுகவே மறுபடியும் ஜெயிச்சிருச்சுன்னே வச்சுக்கோங்க, dmk மேலே கரப்ஷனே இல்லைங்க மாதிரி அப்போது கெட்டவர்கள் தான் கேஸே போட மாட்டாங்க. ஏன்னா கேஸ் போட்டால் தானங்க இடி வரும். அப்போ இதுக்கு எதுக்கு இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டு விவோ 200 ரூபா வாங்கினதுக்கு பிடிச்சிக்கிட்டு, தாசில்தார் 1000 ரூபா வாங்கினாரு பிடிச்சிக்கிட்டு, இதுக்கு தான் லாயக்கு மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா அவர் மேலே தாசில்தார் மேலே இடி விட முடியும் இல்லையா? ஸோ இவங்க வந்து கூட்டுக்கலவணிங்க. இவ்வளோதான் செய்யக்கூடியது. இன்னைக்கு வந்து இந்த எதிர்கட்சிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து அண்ணாமலை தான். அண்ணாமலை வந்திருக்காருன்னா பப்ளிக் அவர் பின்னால் வந்துருவாங்க. அங்கே பயத்தில் தான் எல்லாரும் போய் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு நடத்தாருங்க. ஏன்னா திருப்பரங்குன்றத்தில் ஒரு போராட்டம் அறிவிச்சாங்க, அது இந்து முன்னணி அறிவிச்சுன்னு வச்சிங்களேன். ஆனால் அந்த தடையை நீக்கிற 1 ஹவரில் 20,000 பேர் பப்ளிக் வந்தார்ல. அப்போ அமைச்சர் என்ன சொன்னார், இது வந்ததெல்லாம் வந்து இந்துக்கள் கிடையாது, பிஜேபிக்காரங்கன்னாங்க. அப்போ உண்மையிலே அது பிஜேபிக்காரங்களா இருந்தாலும் நினைச்சாலும் அப்போ இந்துக்களை உள்ளவரும் பிஜேபின்னு அவர் நினைக்காரா? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இவர் அறைகூவல் விட்டதுக்கு எல்லாருமே டாஸ்மாக் அலுவலகத்தை நோக்கி தமிழ்நாட்டிலேருந்து அங்கங்கேருந்து வந்துவிட்டாங்கன்னு வச்சுக்கிங்க. 1,00,000 பேர் வந்துட்டாங்கன்னா தாங்குமா சென்னை போராட்டத்தில்? அதுக்காக தான் இவருங்க உடனே அப்போ இவங்களே நோட்டா கட்சி நோட்டா கட்சின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன தலைவர்கள் இருக்காங்க, அந்த மாவட்ட பிரதிநிதிகள், இவங்களெல்லாம் போய் அரெஸ்ட் பண்ணி தேவையில்லாமல், அதுவும் ஒரு ஒரு உட்கார வச்சிருக்க கல்யாண மண்டபத்தில் கக்கூஸ் வசதி கூடாத இல்லாத மண்டபத்தில் அடைச்சிக்கிட்டு அதை இல்ட்ரீட் பண்ணிக்கிட்டு, இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் மதுரையில் வந்து இந்த குஷ்பு மேடம் வந்து ஒரு போராட்டம் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கொட்டை ஆட்டை அடைக்கக்கூடிய பட்டியலை விட்டு அடைச்சாங்க. இதெல்லாம் அவமானப்படுத்துகிறாங்க. அதான் அப்போ தான் அண்ணாமலை வந்து கொதிச்சிருந்தது எதுக்காகன்னா, என்னை இல்ட்ரீட் பண்ணுறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னை நம்பி வந்திருக்க பெண் ஃபாலோயர்ஸு இவங்களெல்லாம் போய் இப்படி இல்ட்ரீட் பண்ணுறீங்களே, ஏன் 6 மணிக்கு அவங்கள வந்து வீட்டுக்கு அனுப்பிட வேண்டியதுதானே? போராட்டம் பண்ணாத அங்கே மிரட்டல் தானே. லேடிஸை உளவியல் ரீதியாக நீ ரொம்ப கட்டுறங்கனால தான் அவர் வந்து அண்ணாமலை சொன்னார், நீ நாங்கள் சொல்லாமே போராட்டம் பண்ணுவோம்னு சொன்னார்.
இதுல முதல் குற்றவாளி ஸ்டாலின் தானே அண்ணாமலை வந்துட்டு சொல்றாருல சார். ஒரு நாட்டின் ஒரு மாநிலத்தினோட முதல்வர், அவர் மீது வந்துட்டு பழி சுமத்துறது சரியா சார்?
இல்லை, அவர் தானங்க சிஸ்டமே ஃபார்ம் பண்ணார். அப்போ நிர்வாகத்தில் இருக்கிறது யார்? டாஸ்மாக் நிர்வாகம் வந்து அதுவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கா? அது வந்து மோனோபோலியா? மோனோபோலினா இந்த தேர்தல் ஆணையம்னாலுமே அதில் தமிழ்நாட்டில் இருந்து இவங்க அரசு நியமிக்கிறது தானே. நிர்வாகத்தில் இருக்கிறது யார்? ஸ்டாலின் தானே. அதுக்கப்புறம் அவருடைய சிஸ்டம் இப்போ வந்து ஏதோ ஈகோ சிஸ்டத்தை மாற்றினாங்க நிறைய. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொது இடங்களில் வந்து இந்த கல்யாண மண்டபத்துலலாம் பார் வைக்கலாம்னு சொல்லி ஒரு லைசன்ஸ் கொண்டாந்தாங்க. அதை நாங்கள் செய்வதையும் சொல்லுவோம், சொல்லாததையும் செல்வோம்னு சொன்னாங்கல்ல. அதில் சொல்லாதது செஞ்சது நல்ல விஷயமா இருந்தால் பரவாயில்ல. ஆனால் இதேமாதிரி ப்ரைவேட் பார்ஸ் நிறைய அங்கங்கே ஓப்பன் பண்ணி விட்டாங்கல்ல. அப்போ ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ என்ன சொன்னாங்க, இந்த ஐபிஎல்லாம் நடக்கிறதுனால ஃபாரின் பிளேயர்ஸுக்கெல்லாம் தான் நாங்கள் இந்த ஸ்டேடியத்துலலாம் விற்கிறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ணோம்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி ப்ரைவேட் பார்ஸ் வச்சிருக்கிறது அவ்வளோருமே திமுக தானே. அங்கெல்லாம் ஃபுல்லாக வித்தவுட்டில் தானே நீங்கள் விட்டுருக்கீங்க. வித்தவுட்டில் விட்டால் தானே இப்போ பிரச்சனை வந்தது. நீங்கள் தஞ்சாவூரில் ஒரு ப்ரைவேட் பாரில் ஒருத்தர் குவார்ட்டர் குடிச்சுட்டு செத்து போனார்ல, கடைசியில் சயனைட்டுன்னு சொல்லி நீங்கள் தானே மாற்றுறீங்க. அது கூட டூப்ளிகேட் சரக்காக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக பண்ணுறதுலாம் ஊழலாக இருந்தால் கூட நீங்கள் ஒரிஜினல் சரக்காக கொடுக்குறீங்களா? இப்போ பிராந்தினா ஏதோ ஒரு பழரசத்துலேருந்து தயாரிக்கக்கூடியது, என்ன சொல்லுவாங்க, விஸ்கின்னா அது வந்து கிரேப்பில் தயாரிக்கக்கூடாதுன்னு வச்சிங்களேன். இவன் கிரேப்பில் தயாரிக்கான், எல்லாம் கரும்பு சாத்தில் உள்ள மொலாசஸ்லேருந்து எத்தில் ஆல்கஹாலை எடுத்து கொடுக்குறான். எத்தில் ஆல்கஹாலோ மெத்தில் ஆல்கஹாலோ ஏதோ ஒரு ஆல்கஹால் பேஸ்ட்டாக உள்ளது. ஸோ இவங்க வச்சிருக்கிறதே டூப்ளிகேட்டு தான். அந்த டாஸ்மாக்கில் பிராந்தினா பிராந்தி விற்கல, விஸ்கின்னா விஸ்கி விற்கல, விஸ்கி ஃப்ளேவர் போட்டு விற்றுக்கிட்டு இருக்கான். அந்த சரக்கெல்லாம் சாப்பிட்டா பாதி பாதி பேருக்கு உயிரை வாழ்க்கை வரலாறே கொஞ்சம் கம்மி தான். ஆமாங்க சார்.
அமலாக்கத்துறை சோதனைக்கு வந்துட்டு மத்திய அமைச்சர்கள் யாரும் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்களா சார்? சமீப ஆனா திமுக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, மத்திய அரசு கூட இணக்கமா இல்லாத மாநிலங்கள் மீது தான் வந்துட்டு இந்த மாதிரி அமலாக்கத்துறை ஏவி விடுறாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர்கள் கனிமொழி அவர்களா இருக்கட்டும், இல்ல சட்டத்துறை அமைச்சர்கள் எல்லாமே வந்துட்டு பதில் கூறுறாங்க சார். சமீப நாட்களாக தமிழகம் வந்துச்சுன்றதுல அமித்ஷா அவர்கள் தான் முக்கிய பங்கு வகிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. பின்னணியில் யார் இருப்பாங்க சார்?
இல்லை, கிருஷ்ணசாமி ஏற்கனவே 2023 இது பற்றி ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டே கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுத்தாரு. அந்த டேட்டாவை அவர் ஆளுநர் என்ன அவர் வச்சு எடுத்து படித்து பார்த்துக்கிட்டா இருக்க போகிறார். அவர் தூக்கி எங்கேயாவது டிபார்ட்மெண்ட்டுக்கு புலனறிவு துறைக்கு தான் அனுப்புவார். ஏற்கனவே வந்து டாஸ்மாக்கில் உள்ள விஷயங்களில் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் முன்னால் இருந்துச்சு. 6 கம்ப்ளைண்ட்டோ 7 கம்ப்ளைண்ட்டோ எப்படி எஃப்ஐஆர் ஆனது இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது இன்றைக்கி காக்கா உட்கார பரம்பரை விழுந்த கதையாக இன்றைக்கி வந்து தான் சரி, என்னைக்குனாலும் வந்து ஊழலை விசாரிக்கணுமா வேண்டாமா? இன்றைக்கி விசாரிச்சா நீங்கள் நாளைக்கு விசாரிக்கணும்னு எப்படி சொல்ல முடியும்? இல்லை, இது மத்திய அரசுலேருந்து என்னத்தை அழுத்தல் கொடுக்க முடியும்? அமலாக்கத்துறைக்கு வந்து எவிடன்ஸ் வேணும், அப்போ எஃப்ஐஆர் வேணும். எஃப்ஐஆர் வந்து இருக்கிற நிலத்தில் அவங்க ஃபாலோ பண்ணி வர்றாங்க இல்லையா? இதுக்கு மத்திய அரசு என்ன அப்போ ஒவ்வொரு எஃப்ஐஆருக்கும் சிஎம் உட்காந்து வந்து ப்ரெஷர் கொடுப்பாரா இல்லைங்களா? இப்போ சரி ரைட்டுங்க, ஒரு கொலகாரன் வந்து கோர்ட்டில் போய் ஐயா என்னை வந்து போலீஸ்காரன் விசாரிக்கக்கூடாதுன்னுட்டு ஒரு தடை கேட்டு போயிடலாமா? போக முடியுமா? போக முடியுமா சார்?
இல்ல இல்ல.
அப்புறம் எப்படி நீ ஊழல் பிடிக்கிறதுக்கு தான் இடியே இருக்குது. இடி வந்து பிறகு பிடிச்ச பிறகு இவனுக்கு தடை கொடுனா எப்படி பிறகு என்ன அர்த்தம்? அப்போ கஞ்சா விற்கிறவன் நாளைக்கு என்ன போலீஸ் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு தடை கேட்டு போவான். எனக்கு தடை இருக்குது, நீ என்ன வந்து விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். அப்போ யார் தான் விசாரிக்க கூடாது? அப்புறம் நீதிமன்றமே விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஐநா சபையில் போய் நிற்பானுங்களா? அவ்வளோ நேரம் ஏதோ ஒரு சிஸ்டம்னா சிஸ்டம் தானேங்க. இடிங்கிறது என்ன டிபார்ட்மெண்ட்டு? அது அமலாக்கத்துறை தானே. பண பரிமாற்றம் வந்து உனக்கு வித்தியாசமாக இருக்க இடத்துல தானே அது வருது. வந்து கொஸ்டின் தானே பண்ணுது உன்னை. நீ கரெக்டாக லீகலாக இஷ்டம் இருந்தால் நீ கணக்காட்டு. அமலாக்கத்துறையிலே உனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்தால் நீ இது பாட்டு, இல்லை நான் ஃப்ரீஸ் பண்ண போகிறான். இதுக்கே ஐயோ அம்மா அலறத? இப்போ ஊழல் பண்ணியிருக்க போய் தானே அலறீங்க அவ்வளோ நேரம் இல்லைங்களா சார்? இதுக்கு என்னத்துக்கு மினிஸ்டர் கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொரு போலீஸ் ஆஃபீஸராக எப்பா போய் நீ அதை ஆக்ஷன் எடு, இது ஆக்ஷன் எடு, அப்போ ஸ்டாலின்ங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காரா அங்கே உள்ள போலீஸை? நான் சொல்கிறேன், காவல்துறையே இன்னும் வந்து ராஷ்டிரபதி கண்ட்ரோலில் கொண்டு போனால் தான் ஆவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னா ஐயோ மோடி என்ன பழி வாங்குறாருன்னு சொல்லுவாங்க. இங்கே இருந்துக்கிட்டு இந்த உள்ள காவல்துறை வந்து ஒவ்வொரு மினிஸ்டருக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறதும் மீதி இந்த டாஸ்மாக்கை போய் காப்பாற்றுறதுக்கு தான் போய் நிற்கான். ஏன் நம்ம ராஷ்டிரபதி கண்ட்ரோலில் இருக்கட்டுமே, ராணுவம் அந்த கண்ட்ரோலில் தானே இருக்குது, அதே மாதிரி இருக்கட்டு. அப்படி இருந்துன்னா இனிமேல் வந்து காவல்துறையும் இயல்பாக இயங்கும். இது இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ஊர்பட்ட கேஸ் ஏற்ற வேண்டியிருக்கும் இல்லையா? நேற்று ஈரோடில் ஒரு மெயின் ரோட்டில் கூட ஒரு காரை நிப்பாட்டி விட்டு வெட்டுறான். எல்லா காரும் அங்கே இங்கேயும் போகத்தான் செய்யுது. அப்போ பொதுமக்களும் வந்து இது சகஜங்க மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இப்போ நம்மளும் எங்கே போனாலும் வெட்டுவானு அப்புறம் எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? நிம்மதியற்ற நாடு சிரியாவில் போய் வாழ்கிற பெற்று பறிப்பல இதெல்லாம் தெரியுது. எப்படி வரலாம் ஆகுது? தமிழ்நாடு மட்டும் தானே அப்படி கிடக்கு ரொம்ப மோசமா இல்லையா சார்?
அமலாக்கத்துறை அதிகாரிகள் மேல் மாநில அரசு கேட்காம இங்க விசாரணைக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட்ல போய் தமிழக அரசு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க சார்.
ஏன் இல்லைங்க,
ஊழல் செஞ்சுட்டே இருப்பாங்க, தட்டி கேட்க யாருமே இங்க அதிகாரம் இல்லையா சார்?
இல்லைங்க, தீர்மானத்தை போட்டவங்க தானேங்க இவங்க. சிபிஐ வரக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டாங்க தானே. இடின்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்கக்கூடாதுன்னு இனிமேல் ஒரு தீர்மானம் போட்டாலும் போடுவாங்க, எங்களை கேட்காம வரக்கூடாதுன்ட்டு. அப்படின்னா லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு ஒரு இதுக்கு ஒரு துறையை வச்சுக்கிட்டேன் நானே கவரிமான் ஜாதிரா, நானே வந்து மனுநீதி சோழன்னு சொல்லிட்டு போயிடலாமே முதலமைச்சர் வந்து உட்காந்துருந்து இல்லையா? அதுக்கப்புறம் நான் அந்த கண்ணகிக்கு தீர்ப்பு சொன்ன நான் பாண்டியன் நெடுஞ்செழியன்டா அப்படின்னு சொன்னால் அந்த ஊப்பியே நம்ப மாட்டான். இதில் ஊழல் நடக்கலைன்னு சொல்லி ஒரு திமுக காரனே நம்ப மாட்டாங்க, அதிமுக காரன் நம்ப மாட்டான், திராவிட கோஷ்டி எதுவுமே நம்ப மாட்டாங்க. ஊழல் நடந்ததுன்னு எல்லாருக்குமே இது ஊரறிஞ்ச உண்மையாச்சே இல்லையா? நடக்கலைன்னு நீங்கள் சொல்லுங்க, யாராவது பாப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? என்ன சார் இப்போ நீங்கள் அப்புறம் ஊழல் நடக்கலைன்னு நீங்களே சொல்கிறீங்களா?
இல்ல, ஊழல்ன்றது அனைத்து துறையிலுமே நடந்துட்டு இருக்குன்னு அண்ணாமலை அவர்கள் இருந்து ஆதாரத்துடன் வெளியிட்டு வந்துட்டு இருக்காரு சார்.
அப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஊழல் ஆதாரத்தோட தான் இருக்க போய் தானே இடி வருது. ஆதாரத்தை கண்டுபிடிச்சு தானே இடி வந்திருக்காங்க. இப்போ ஊழல் நடக்கலைன்னு உங்களால் கூட சொல்ல முடியலையே. ஊழலே நடக்கலைங்க, அது அப்பழுக்கற்ற நிர்வாகமாச்சே, அதுக்குள்ள எப்படி இடி வந்துச்சுன்னு சொல்லுங்க. நீங்கள் அந்த துறையில் இல்லைங்க, எந்த துறையில் இடி ரைடு பண்ணாலும் அழகாக பிடிக்கலாம். இடிங்கிறது பொருளாதாரம் சம்மந்தப்பட்டதில் ரைடு போகிறனால தான் உங்களுக்கு வருது. லஞ்ச ஊழல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா இந்த டிஏபிசி தான். ஒவ்வொரு ஆஃபீஸருக்கும் ஒரு டிஏபிசியில் வந்து ஒரு போலீஸை போட்டு வச்சுக்க வேண்டியிருக்கும். எல்லா இடத்துலையும் லஞ்சம் ஊழல் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அட்லீஸ்ட் இதாவது பிடிச்சானேன்னு சந்தோஷப்படுங்க. பொதுமக்களுக்கு அப்போவாவது கொஞ்சம் அறிவு வரட்டுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.